கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 9:13 வசனத்தினுடைய பிற்பகுதி. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். அல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் சொல்ல, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். ஆகதான் இன்னொரு இடத்துல சொல்லுவார், பிணியாளிகளுக்கு தான் வைத்தியனே தவிர சுகமுள்ளவர்களுக்கு அல்ல. ஆக இந்த வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிற சத்தியம், இயேசு கிறிஸ்து முழுக்க முழுக்க உலகத்துக்கு வந்த நோக்கம் பாவிகளை மனம் திரும்ப அழைக்க வந்தார். ஆகதான் மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு 1:21 அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். பாருங்க, ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கும்படியாக வந்த மனுஷகுமாரன் அவர். அதான் லூக்கால சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். பவுலடியார் சொல்றாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், கெட்டு போனதை ரட்சிக்க மனுஷகுமாரன் வந்து. அது இந்த வசனத்திலால் எல்லாவற்றையும் நாம் அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரே நோக்கத்தை அது தெரிவிக்கிறது. என்ன? பாவிகளை மனம் திரும்ப, பாவிகளை ரட்சிக்க, பாவிகளை பரிசுத்தப்படுத்த, பாவிகளை நித்திய ராஜ்யத்தில் உட்படுத்த. ஆகவே இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம் திட்டம் தெளிவாக நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த நோக்கத்தை அவர் பரமேறிய பிறகு அவருடைய அப்போஸ்தலர் கையில் கொடுத்தார். அந்த ஊழியத்தை அவர்கள் நிறைவேற்றி சென்றுட்டாங்க. இப்போ சபையாகிய நம்ம கையில் ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். பாவிகளை மனம் திரும்ப நாம் ஒவ்வொரு கருவியாக பயன்படணும். பாவத்தில், சாபத்தில், பிசாசின் போராட்டத்தில் சிக்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு சுவிசேஷ ஒளியாக இயேசுவை அறிவித்து பாவத்திலிருந்து அவங்கள மனம் திரும்பி கொண்டு வரணும். நித்திய ராஜ்யத்துக்கு உட்படுத்த வேண்டும். அந்த பணியை நாம் இதுவரைக்கும் செய்யலைன்னா கூட இனிமேல் நாம் செய்ய நம்மை முற்படுவோம். கர்த்தர் நம்மோடு கூட வந்து நமக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வாரத்துக்கு என்ன நன்றி. நீங்கள் வந்த நோக்கம் பாவிகளை மனம் திரும்ப அழைக்க வந்தீங்கன்னு சொல்லி பார்த்தாப்பா அந்த ஊழியத்தை சீசர்கள் செஞ்சாங்க. இப்போ சபையாக எங்கள் கையில் கொடுத்துருக்க அந்த ஊழியத்தை நாங்கள் திறம்பட செய்ய உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.